மக்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கமலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக வரலாறு காணாத கடும் வீழ்ச்சி சந்திச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்நிலையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் தங்கம் விலை அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. வாங்க மக்களே, இன்னைக்கு தங்கம் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு, வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை கரெக்டாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மட்டும் வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க முதல்ல 22 கேரட் ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் 6945 ரூபாய், கிராமுக்கு 10 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் பார்த்தீங்கன்னா 55,560 ரூபாய், சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க அடுத்து 24 கேரட் எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் 7576 ரூபாய், கிராமுக்கு 11 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் 60,608 ரூபாய், சவரனுக்கு 88 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நேற்று விற்பனையான அதே விலைக்கு தான் நண்பர்களே விற்பனையாகுது. வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 99 ரூபாய், ஒரு கிலோ வெள்ளி 99,000 ரூபாய். வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கான தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த டைம்ல நீங்க தங்கம் வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மக்களே. தொடர்ந்து ஒரு 4 நாளா பார்த்தீங்கன்னா தங்கம் விலை நல்லாவே சரிஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு தான் தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு. இந்நிலையில மேலும் குறையறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த வார கடைசியில பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கம் வாங்கிக்கலாம் மக்களே. தங்கம் விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, வீடியோ முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தால் இப்போ ஒரு லைக் மட்டும் நீங்க பண்ணிருங்க, அதுவே போதும். நன்றி.